உலகம் யாவும் தாமுள வாட்களும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்கள் அழகிய விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணம் நாங்களே. அன்பர்களே, எனது மாணவ செல்வங்களே, வணக்கம். நம்ம நம்ம பதிவில் அறிந்ததும் அறியாததும் என்ற தலைப்பில் நிறைய கருத்துக்களை பதிவுகளை கொடுத்துருக்கோம். அதையெல்லாம் தொடர்ந்து பாருங்கள். அடுத்து சத்தியமும் சாத்தியமும் என்ற தலைப்பில் கடந்த பதிவை நம்ம கொடுத்துருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவில் இரண்டு விஷயங்களை நம்ம பார்க்கலாங்க. சரியா? ஒன்று, ஐந்து ஒப்புதல்கள். ஒரு மனிதன் ஐந்து ஒப்புதல்கள் பெற்றால் அரசாளலாம் என்று சத்தியம் சொல்கிறது. சரிங்களா? எப்படிங்க? சத்திய வாக்கு. ஐந்து ஒப்புதல் பெற்றால் ஒரு மனிதன் அரசாளலாம் அப்படின்றது சத்திய வாக்கு. அதில் முதல் ஒப்புதல் சுய ஒப்புதல். சுய ஒப்புதல் என்பது நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் வந்து ஆத்மார்த்தமாக வந்து நமக்கு ஒரு திருப்தியை கொடுக்க வேண்டியதாக இருக்கணும். அதை நம்ம முதல்ல வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக, நம்ம ஆத்மா ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக அது இருக்கணுங்க. சரியா? அப்படி இல்லை அப்படின்னா இப்போது நான் அடுத்தடுத்து சொல்லக்கூடிய அந்த ஒப்புதல்கள்லாம் நமக்கு கிடைக்காம நான் என்னுடைய சுய ஒப்புதல், நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் சரி, நான் என்ன செய்கிறேனோ அதுதான் சரி அப்படின்னு செயல்படுறது வந்து அது எந்த வகையிலுமே பயன்படாது. அது ஊர் சுற்றி திரியும் அப்படின்னு இரண்டு வார்த்தையில் முடிச்சிடலாங்க. சுய ஒப்புதல் மட்டுமே பெற்ற மனிதன் வந்து ஊர் சுற்றி திரிவான். சரிங்களா? அப்படி வச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவது ஒப்புதல். இரண்டாவது ஒப்புதல் என்பது நம்ம குடும்ப ஒப்புதல். நம்ம ஒரு குடும்ப வாழ்க்கை இருக்கு இல்லையா? நம்ம நம்ம பண்பாடு, கலாச்சாரம், கூட்டு குடும்பம் இல்லைங்களா? திருமணம் ஆயிருந்தால் கணவன் மனைவி, திருமணம் ஆகலைன்னா பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா? நம்ம பேரண்ட்ஸு, பெரியவங்க, அவ அவங்க கூட இந்த சான்றோர்கள் ஆன்றோர்கள்லாம் கூட அவங்களுடைய இதை கூட அவங்க சேர்த்துக்கோங்க. சரிங்களா? அப்போது அந்த மாதிரி ஒப்புதல். அடுத்து நீங்கள் செய்யக்கூடிய ஒப்புதல் வந்து அவங்க மாதிரி இப்போ ஒரு குருமார் இருக்கிறாரு அப்படின்னா, ஒரு ஆசான் இருக்கார் அப்படின்னா, சரிப்பா நீ செய்கிறது சரி, செய்ய, இது நல்ல காரியம், இது உனக்கும் பயன்படும் அடுத்தவங்களுக்கும் பயன்படும் அப்படிங்கிற ஒரு ஒரு அக்செப்டன்சன் கிடைக்குது இல்லையா? ஒரு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்குது இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது இரண்டாவது ஒப்புதல். சரிங்களா? குடும்ப ஒப்புதல். இந்த குடும்பத்தில் யார் யாரெல்லாம் அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போது இப்போ என்னுடைய குடும்பம்னா என்னுடைய குடும்பத்தில் யார் யார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் இல்லையா? அது மாதிரி உங்கள் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்களே அவங்களுடைய ஒப்புதல், உங்களுடைய செயல்பாடுகளுக்கு அவங்களுடைய ஒப்புதல் தேவை. இது இரண்டாவது ஒப்புதல். அடுத்தது மூன்றாவது ஒப்புதல் என்பது சமூக ஒப்புதல், சமுதாய ஒப்புதல். சரிங்களா? உங்களுடைய செயல்பாடுகள் இப்போ நம்ம உதாரணமாக எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா பொதுப்பணின்னு வச்சுங்களேன், சமூக பணி. ஒரு நம்ம ஒரு அரசியலுக்குள்ளேயே போகிறோம். ஒரு அரசியலில் நம்ம ஒரு ஒரு பேசிக்காக ஒரு கவுன்சிலர் ஆகணும், வார்டு மெம்பர், இதை கவுன்சிலர், இது லைனாக வருது இல்லைங்களா? உதாரணமாக சொல்கிறேன், நான் அரசியல் பேசலை, உதாரணத்துக்காக புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அடுத்து ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஒரு பேரூராட்சி தலைவர், நகராட்சி தலைவர், அந்த மாதிரி வந்து அப்புறம் எம்எல்ஏவாகி மந்திரியாக அந்த மாதிரிலாம் வர்றது அப்படிங்கிறது வந்து அந்த சமூக ஒப்புதல் அது இருந்தால் தானே வர முடியும் இல்லைங்களா? இவர் இவருக்கு ஆதரவு தெரிவிப்போம், இவருடைய செயல்பாடுகள் சரியாக இருக்குது, இவருக்கு வந்து நம்ம ஓட் பண்ணுவோம், இவரை நம்ம எலெக்ட் பண்ணுவோம் அப்படிலாம் மக்கள் முடிவு பண்ணி, அது சின்ன லெவலில் இருந்து நீங்கள் அது ஒரு வார்டு மெம்பர் கவுன்சிலர்லேருந்து மந்திரி வரையிலும்னே நம்ம அதை எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ அந்த சமூக ஒப்புதல், நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு சமூக ஒப்புதல் கிடைச்சிருச்சு அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ். சரிங்களா? இது மூன்றாவது ஒப்புதல். அதுக்கு அடுத்து நான்காவது நிலை என்பது இயற்கையின் ஒப்புதல். இயற்கையின் ஒப்புதல் அதுக்குள்ளே எல்லாமே வந்துடும். நம்மளுடைய அஸ்ட்ராலஜி, நம்ம பிறந்த நேரம், காலம் எல்லாமே அதுக்குள்ளே வரும். எப்படி வந்து நமக்கு என்ன பாசிட்டிவ், என்ன நமக்கு என்ன மாதிரி அடுத்தடுத்து நம்மளால் செயல்பட முடியும், செயல்படுத்துன்றது இயற்கையின் ஒப்புதல் அப்படிங்கிறது. புரியும் மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உப்பு வைக்க போனால் மழை பெய்யுது, உமி விற்க போனால் காற்றடிக்குது. உமி அப்படிங்கிறது மாவுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ மாவு அந்த மாதிரி பொருள்களை விற்க போனால் காற்றடிச்சா என்ன ஆகும்? அதெல்லாம் பறக்கும். உப்பு விற்க போனோம் அப்படின்னம்னா மழை பெஞ்சால் உப்பை வந்து நம்ம கொண்டு போய் சேல் பண்ண முடியுமா? அந்த அதுதான் இயற்கையினுடைய ஒப்புதல். நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தும் போது இந்த இயற்கையினுடைய ஒப்புதல் வந்து மிக மிக அவசியம். இப்போ விவசாயமே பண்ணுறோம் இல்லையா? விவசாயத்தை எடுத்துக்கிறோம், விவசாயம் பண்ணுறோம். சரியான நேரத்தில் எப்போ வந்து மழை பெய்யணுமோ, எப்போ நமக்கு இந்த மழை பொழிவு இருக்கணுமோ அந்த நேரத்தில் மழை பெய்யணும். எப்போ வெயில் வேணுமோ அப்போ வெயில் வேணும் இல்லையா? கதிரெல்லாம் முத்தி வரும்போது விவசாயம் வந்து அந்த பொருள்கள் முத்தி வ அது வந்து நம்ம பயிரிட்டு அது வளரும்போது நீர் வேணும், மழை வேணும். பூ பூத்து காய் காய்க்கும்போது அதுக்கு தகுந்த சூழல் வேணும். அறுவடை பண்ணும்போது அதற்கான அந்த அட்மாஸ்பியர்லாம் அமையணும் இல்லையா? அதெல்லாம் அமைஞ்சாதான் விவசாயம் பண்ண முடியும். சரிங்களா? அப்போது அந்த இயற்கையினுடைய ஒப்புதல், நம்ம எந்த காரியத்தை எடுத்து செயல்படுத்தினாலும் இயற்கையினுடைய ஒப்புதல் அப்படிங்கிறது மிக மிக அவசியம். இது நான்காவது நிலை. அடுத்து ஐந்தாவது நிலை என்பது வந்து ஏக இறைவனின் ஒப்புதல். ஏக இறைவனின் ஒப்புதல். இது எல்லாத்துக்குமே ஒரு கண்ட்ரோல் இருக்குது, மெயின் சுவிட்சு இல்லைங்களா? அவருடைய க அவருடைய ஒப்புதல் சரி அப்படின்ட்டு பாஸ் பண்ணி விட்றது. கியூசியில் பாஸ் ஆகிற மாதிரி உங்களை குவாலிட்டியில் பாஸ் பண்ணி விட்றது. இவன் அதுக்கு தகுதியானவன் தான், இவனால் அது முடியும், செய்ய முடியும் அப்படின்னு அந்த ஏக இறைவனுடைய ஒப்புதல் கிடைச்சிட்டா இப்போது இது ஐந்தாவது ஒப்புதல். சரிங்களா? சுய ஒப்புதல், இரண்டாவது குடும்பத்தின் ஒப்புதல், மூன்றாவது சமூக ஒப்புதல், நான்காவது இயற்கையின் ஒப்புதல், ஐந்தாவது ஏக இறைவனின் ஒப்புதல். இந்த ஐந்து ஒப்புதல்களும் கிடைச்சிருச்சு அப்படின்னா அரசாழ்வான் அப்படின்னு சத்தியம் சொல்லுது. சத்திய வார்த்தைகள். அரசாழ்வான், அரசாள்றதுக்கு தகுதி உடையவன். ஒரு மனிதனுக்கு இந்த ஐந்து ஒப்புதலும் கிடைத்து விட்டால் அவன் வந்து அரசாள்வதற்கு, நாடாள்வதற்கு தகுதி உள்ளவன் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படுதுங்க. சரிங்களா? இப்போது மாணவ செல்வங்கள், அன்பர்கள், இப்போ இந்த ஐந்து ஒப்புதல்களில் நீங்கள் எத்தனை ஒப்புதல்களை பெற்று நம்ம எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்றத வந்து அதை நீங்கள் தான் தீர்மானிக்கணும் இல்லையா? நீங்கள் தான் வந்து அதை ப்ரோக்ராம் பண்ணணும். சாத்தியக்கூறுகள் உண்டு. நீங்கள் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணி இறங்கிட்டீங்க அப்படின்னா முதல்ல மனதளவில் நம்ம தயாராகிட்டோம்னா அதற்கான வழிமுறைகள் எல்லாம் ஒவ்வொன்றாவே நமக்கு வந்து வந்து சேரும். அதுதான் வந்து அதுதான் ஏக இறைவனின் வந்து நிர்வாகம். புரியுதுங்களா? அதனால் முயற்சி எடுங்க, முன்னேறுங்கள். ஓகேவா அன்பர்களே? ஐந்து ஒப்புதல் பார்த்தோம். அது சத்தியம், அதை சாத்தியமாக்கவும் முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த விளக்கங்களெல்லாம் வந்து நம்ம இப்போ தெளிவாக பார்த்தோம். இந்த பதிவை காணும் எனது மாணவர் செல்வங்களுக்கு, அன்பர்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. முடிந்த வரையிலும் ரிப்ளை பண்ணுறோம். சரிங்களா? அடுத்து இப்போ ஐந்து ஒப்புதலும் பெற்று அரசாண்டு அரசாட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய நம்ம காமராஜர் ஐயா, காமராஜர் ஆட்சி காலத்தில் இது எல்லாரும் அறிந்த விஷயமா இருக்கும். நம்ம இப்போது சத்தியத்துக்கு எந்தெந்த இடத்துலலாம் சோதனைகள் வருதோ அந்த இடத்துல எது சாத்தியமோ அதை செய்யலாம் அப்படின்னு நம்ம ஒரு கருத்தை மையப்படுத்தி நம்ம செயல்பட்டுட்ருக்குறோம் இல்லையா? அதனுடைய அதனுடைய அடிப்படையில் காமராஜர் ஐயா காலத்தில் நடந்த ஒரு விஷயம் இது, அறிந்திருக்கலாம். இருந்தாலும் மாணவ செல்வங்களெல்லாம் இந்த பதிவை பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்றதுனால அதையும் நம்ம ஒரு தடவை அப்டேட் பண்ணுறோம், சரிங்களா? இப்போது அவர் ஆட்சி காலத்தில் அவர் தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்தப்போ ஒரு குழந்தைக்கு கண் பார்வை கண் பார்வை ப்ராப்ளம், சரிங்களா? இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்குள்ளே அதை ஆப்ரேஷன் பண்ணால் தான் அந்த கண் பார்வை திரும்ப கிடைக்கும் அப்படின்றது அந்த கண்டிஷனில் இருக்குது அந்த குழந்தை. அப்போது அதுக்கு வந்து வைத்தியம் பார்க்குறதுக்கு இங்கே நம்ம நாட்டில் வந்து அதை ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அப்போ அந்த அளவுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் மெ மெடிக்கல் இதெல்லாம் டெவலப் ஆகலை அந்த காலகட்டங்களில். அப்போது அதுக்கு வந்து லண்டன் அந்த மாதிரி தான் போயாகணும், யூகே அந்த மாதிரி இடங்களுக்கு போனால் தான் அங்கே தான் அதுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணும்போது எல்லாம் அவங்களால முடியும். ஏதோ பொருளாதார ரீதியாக ரீதியாகவும் அவங்க வந்து குழந்தையினுடைய கண் பார்வையாச்சு, அதனால் ஏதோ கஷ்டப்பட்டு அதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் உடனே கிளம்ப முடியல, அந்த மாதிரி போக முடியல. இங்கே இருக்கிற டாக்டர் சொல்லிட்டாங்க டூ த்ரீ டேஸில் இது ஆப்ரேஷன் பண்ணணும், இது லண்டனில் தான் பண்ண முடியும் அப்படின்னு. அப்போது வேறு வழி இல்லாமல் ஐயாவை அணுகிறாங்க. முதல்வரை காமராஜர் ஐயாவை அணுகி இந்த பிரச்சனையை சொல்கிறாங்க. அப்புறம் உடனே சம்மந்தப்பட்ட அதிகாரியை கூப்பிட்டு அவர் கேட்குறார், இந்த குழந்தை உடனடியாக யூகே போகணும், ஆப்ரேஷன் பண்ணணும், அதுக்கு என்ன வழிமுறைகள்னு பாருங்கள் அப்படின்னா. அப்போ அதிகாரிகள் சொல்கிறாங்க, ஐயா அது சாத்தியம் இல்லைங்க, பத்து நாளாவது ஆகும். ஏன்னா எல்லாமே ஆஸ் பர் அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, ரூல்ஸு, இங்கேருந்து நம்ம வெளிநாடு போகணும் அப்படின்னா அங்கே அனுமதி கிடைக்கணும், விசா கிடைக்கணும், இங்கே நம்ம கவர்மெண்ட்டினுடைய பர்மிஷன் கிடைக்கணும், இதெல்லாம் வாங்கவே ஒரு பத்து நாள் ஆகும்னு அந்த அதிகாரி சொல்கிறாரு. அப்புறம் உடனே காமராஜர் ஐயா வந்து என்ன சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, ரெண்டு நாளில் அந்த குழந்தைக்கு கண்ணை ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், இல்லைன்னா கண் பார்வை போயிடும். ம் ஒரு குழந்தையினுடைய கண் பார்வையை காப்பாற்றுறதுக்கு பாதுகாக்க முடியாத சட்டம் அது எதுக்கு, அது அதை தூக்கி ஓரமாக வைங்க. ம் ரெண்டு நாளில் அந்த குழந்தை அங்கே போயாகணும் ஆப்ரேஷனுக்கு, அதுக்கு உண்டான வழிமுறைகள் என்னவோ அதை செய்யுங்க அப்படின்னு. அப்புறம் முதல்வரே சொல்லிட்டார், சட்டத்தையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு, அதெல்லாம் அப்புறம் சந்திச்சுக்கலாம் அப்படின்னு. உடனே அதுக்கான அந்த அதிகாரி, அமைச்சகம் இருக்கும் இல்லையா, வெளியுறவுத்துறையெல்லாம் இருக்கும் இல்லையா, இப்போ ஃபாரின் மினிஸ்ட்ரேட்டர்லாம் இருக்கும், அவங்கள அணுகி இதுக்கு என்ன வழி, ஐயாவே சொல்லிட்டாரு, அதனால் உடனடியாக ஏற்பாடு பண்ணுங்கன்னு உடனுடனே சைன் ஆகுது. எல்லாம் சைன் ஆகி உடனே டூ த்ரீ டேஸில் அந்த குழந்தை அங்கே போய் அந்த ஆப்ரேஷன் முடித்து அந்த கண் பார்வை கொண்டு வர்றாங்க. அப்புறம் அங்கேருந்து அவருக்கு தெரியப்படுத்துகிறாங்க, ஐயா குழந்தை கண் பார்வை வந்துடுச்சு, நீங்கள் செய்த உதவிக்கு அவங்க நன்றி செலுத்துகிறாங்க. இப்போது இதிலிருந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, சத்தியம், சட்டம் என்பது சத்தியமும் சட்டமும் ஒன்று தான் இல்லைங்களா? அப்போது இந்த இடத்துல வந்து அந்த குழந்தையினுடைய கண் பார்வை வரணும் அப்படிங்கும்போது சட்டத்தை வந்து அந்த இடத்துல ஃபாலோ பண்ண முடியல.
சட்டத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு பத்து நாளைக்கு இங்கேயே உட்காந்துருந்தால் என்ன ஆகும்? பார்வை போயிடும். அதனால் அந்த இடத்துல எது சாத்தியமோ அதை முடிவு பண்ணி ஐயா அவங்க செயல்படுத்துகிறாங்க. அப்போது இது என்னென்னா உடனே நம்ம அப்போ எல்லா விஷயங்கள்லையுமே சட்டத்தை மீறலாமா அப்படின்றது அர்த்தம் இல்லை. அந்த சத்தியம் அதை அதை அதையும் அந்த இடத்துல நம்ம காத்து நிற்கணும். ஆனால் அதே நேரத்தில் ஒருத்தனுக்கு உயிர் போகுது, ஒருத்தருக்கு பார்வை போகுது அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து சரி அது சத்தியம் இருக்கட்டும், முதல்ல சாத்தியம் என்னவோ அதை செய்யலான்னு செயல்படுத்தினாங்க இல்லையா? அப்படி அப்படி ஒரு முடிவு எடுத்து செயல்படலாம். அதனால் என்னென்னா அது நல்ல விஷயமா இருக்கணும். அது யாரையும் யார் யா யாரையும் பாதிக்கக்கூடிய, யாருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடாது. அது நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களாக இருந்ததுன்னா அதை செய்யலாம் அப்படிங்கிறதும் வந்து ஏற்கனவே வரலாற்று பதிவுகள் இது மாதிரி நிறையா இருக்குது. நம்ம ஏற்கனவே ராமாயண காலத்தில் ராமர் செய்த அந்த இதையும் நம்ம பார்த்தோம். வாலியினுடைய வாலியினுடைய அந்த அட்டூழியங்களை வந்து அவர் ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறது நம்ம போன பதிவில் பார்த்தோம். அப்போது சரித்திர காலத்திலிருந்து நம்ம காமராஜர் ஐயா காலம் வரையிலும் இன்று இந்த நிகழ்காலம் வரையிலுமே இந்த மாதிரி நிறைய இடங்களில் வந்து நம்ம அதை சத்தியத்தை மீறவோ அல்லது சத்தியத்தை வந்து காப்பாற்றணுன்னா சத்தியத்துக்கு சோதனைகள் வரும்போதோ அந்த இடத்துல எது சாத்தியமோ அதை செயல்படுத்தணுங்கிறதையும் பதிவு செய்து நிறைவு செய்கிறேங்க. இந்த பதிவை காணும் எனது அன்பர்கள் மாணவ செல்வங்கள் நல்வாழ்வு வாழ ஏக இறைவனை வணங்கி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.